Madurai அருகே குடிபோதையில் மூன்று வாலிபர்கள் பயணம் செய்த பைக் எதிரே வந்த அரசு பேருந்து மீது மோதியது. பஸ் டிரைவரின் சாமர்த்தியத்தால் மூவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். நெஞ்சை பதைபதைக்க வைக்கும் அந்த வீடியோ காட்சி வைரலா பரவிட்டு வருது. madurai மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்தான் மதுசூதனன், சுகுமார், அர்ஜுன். இவர்கள் மூவரும் கடந்த பதினாறாம் தேதி மேலக்கல் அருகே உள்ள தேனூர் சந்திப்பு பகுதியில் பைக்கில் சென்று கொண்டிருந்தனர். இதில் மதுசூதனன் தான் பைக்கை ஓட்டிச் சென்றார். இருசக்கர வாகனம் இருவருக்கு மட்டுமே என்பதை மறந்து மூவரும் ஒரே பைக்கில் பயணம் செய்துள்ளனர். அத்துடன் யாரும் ஹெல்மெட்டும் அணியவில்லை. மேலும் இவர்கள் மூவரும் குடிபோதையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால் மதுசூதனன் பைக்கை அதிவேகத்தில் ஓட்டிச் சென்றார். அப்போது அங்குள்ள ஒரு வளைவில் திரும்பும்போது திடீரென எதிரே அரசு பேருந்து ஒன்று வந்தது. ஆனால் அதிவேகத்தில் வந்ததால் மதுசூதனனால் பைக்கை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் காரணமாக பேருந்து மீது பைக் அதிவேகத்தில் மோதியதால் மூவரும் சிறிது தூரம் இழுத்துச் செல்லப்பட்டு கீழே விழுந்தனர். ஆனால் பஸ் டிரைவர் நாகேந்திரன் சாமர்த்தியமாக செயல்பட்டு உடனடியாக பஸ்ஸை நிறுத்திவிட்டார். இல்லாவிட்டால் மூவர் மீதும் பேருந்து ஏறியிருக்கும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவ்வாறு நடக்கவில்லை. முன்னதாக அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து படுகாயமடைந்த மூவரையும் மீட்ட அவர்கள் மூவருக்கும் தற்போது madurai ராஜாஜி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே அங்கிருந்த சிசிடிவி கேமரா ஒன்றில் இந்த விபத்து பதிவாகியிருந்தது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வைரலா பரவிட்டு வருது. உடனடியாக பஸ்ஸை நிறுத்திய டிரைவர் நாகேந்திரன் சாமர்த்தியமாக செயல்பட்டதாலேயே மூவரும் தற்போது உயிர் பிழைத்துள்ளனர். இந்த பஸ் madurai பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து காடுபட்டி நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதனிடையே இந்த விபத்து குறித்து சோழவந்தான் காவல் நிலையத்தில் பஸ் டிரைவர் நாகேந்திரன் புகார் அளித்தார். இதன் பேரில் இரண்டு பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து அத்துடன் விசாரணையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. இது குறித்து காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் கூறுகையில், விபத்தில் படுகாயமடைந்த மூவருக்கும் madurai ராஜாஜி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் அதிவேகத்தில் பயணம் செய்துள்ளனர். ஹெல்மெட்டும் அணியவில்லை. மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதும் மதுசூதனனை கைது செய்ய திட்டமிட்டுள்ளோம். அதன் பின் அவரிடம் விசாரணை நடத்தப்படும். ஹெல்மெட் அணியாமல் பின் இருக்கையில் அமர்ந்து பயணித்த மற்ற இருவர் மீதும் நடவடிக்கை எடுக்க திட்டமிடப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காரு. போக்குவரத்து விதிமுறைகளை மீறுவதே சாலை விபத்துகளுக்கு மிக முக்கியமான காரணமா இருக்கு. மதுசூதனன், சுகுமார், அர்ஜுன் ஆகியோரும் போக்குவரத்து விதிகளை மீறிதான் பயணம் செஞ்சிருக்காங்க. அத்துடன் அவர்கள் குடிபோதையில் இருந்ததாகவும் கூறப்படுது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர்கள் உயிர் தப்பியுள்ளனர். இது போன்ற போக்குவரத்து விதிமீறல்களே சாலை விபத்துகளுக்கு வழிவகுக்கின்றன.